ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ரொம்பவே ஈஸியாக அதே சமயத்தில் டேஸ்டியான மோர் குழம்பு எப்படி வைக்கலாம் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதோட கன்சிஸ்டன்சி, டேஸ்ட்டு எல்லாமே வந்து இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் போது சூப்பராக வரும். இதுக்காக நீங்கள் அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஊற வைக்க வேண்டாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 பத்தை பூசணிக்காய் எடுத்துக்கிறேன். இந்த மோர் குழம்புக்கு வந்து நீங்கள் எந்த காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி நீர்க்காய்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். இன்றைக்கி நான் பூசணிக்காய் போட்டு வைக்க போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, அப்புறம் இந்த பூசணிக்காவை இந்த மாதிரி துண்டுங்களாக வந்து நறுக்கி வச்சுக்கலாம். மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்தா வெங்காயம் தக்காளி சேர்க்காம தான் மோர் குழம்பு வைப்பாங்க. ஆனால் நீங்கள் வெங்காயம் தக்காளி சேர்த்து இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாய் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. இது வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கல அதோட ஃப்ளேவர்னால் நார்மல் நீங்கள் சமையல் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். இந்த மோர் குழம்பு பார்த்திங்கன்னா காலையில் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட டக்குன்னு வைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஒரு ஈஸியான ஒரு குழம்பாக இருக்கும். இப்போ பாரு சாம்பார், காரக்குழம்பு அந்த மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி நீங்கள் வச்சும் எடுத்துகிட்டு போகலாம். நிறைய பேர் வந்து இது ஊற வைக்க டைம் இல்லாமல் தான் நம்ம வைக்க மாட்டோம். இப்போ இது கூட தக்காளி, அதுக்கப்புறமா வந்து நறுக்கி வச்சுருக்க இந்த பூசணிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூசணிக்காய் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். இந்த காய் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மோர் குழம்புக்கு இதுதான் கலர் கொடுக்க போகிறது. அதனால் இப்போயே வந்து சேர்த்துருங்க. அப்புறம் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இதுலேயே சேர்த்துடலாம். நீங்கள் வேணால் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு கூட வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இந்த பூசணிக்காய் நல்லா வேகணும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே பூசணிக்காய் நல்லா வெந்துடும். நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வேக வைக்கணும். இப்போ மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்திருக்கேன். இந்த பொருட்கள் எதையுமே நம்ம ஊற வைக்கவோ வறுக்கவோ எதுவுமே பண்ண போகிறதில்ல. நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட நான் அரிசி சேர்க்க போகிறது கிடையாது. இதை மட்டும் இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 7-8 பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கம்மி பண்ணியோ இல்லை ஜாஸ்தியாகவோ சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா அவ்வளோ காரம் இல்லை, அதனால் நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் சேர்க்குற பச்சை மிளகா ஒரு வேளை காரமாக இருந்ததுன்னா ஒரு 3-4 சேர்த்தா கூட போதும். இந்த பச்சை மிளகாயும் இதுலேயே சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். வேணும்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் அப்படியே இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா காய் வெந்துருச்சான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா காய் வேகிற டைம் தான், மற்றபடி எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக நம்ம செய்கிறதுனால டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். காய் மட்டும் வெந்துருச்சுன்னா உங்களுக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பூசணிக்காய் முக்கால்வாசி வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுடுங்க. நம்ம இந்த கொர கொரப்பாக அரைச்சோம் இல்லையா, அதில் நல்லா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்து வச்சிடலாம். அப்போ தான் வந்து அது கூட மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி செய்யும் போது நம்மளுக்குமே மோர் குழம்பு சூப்பராக வரும். நல்லா திக்காக அதோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். இப்போ இதை இந்த பூசணிக்காவோட சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்தாலே போதும். இதில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இது கூட வந்து ஊற்றிடுங்க. ஏன்னா வந்து இது கண்டிப்பாக கொதிக்கும் போது திக்காகும், பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால. அதனால் நீங்கள் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா லாஸ்ட்டில் உங்களுக்கு நல்லா திக்காகி வந்துடும். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அந்த பச்சை வாசனைலாம் உங்களுக்கு போயிட்டுருக்கும். நம்ம எல்லாமே வந்து பச்சையாக சேர்க்குறோமே நல்லா இருக்குமான்னு யோசிக்காதீங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அதுக்கப்புறமா இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சிரும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கெட்டியான இந்த மாதிரி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வீட்லேயே இந்த மாதிரி உர ஊற்றி வச்சாலும் சரி, இல்லை கடையில் வாங்கினாலும் ஓகே தான். இந்த மாதிரி ஆனால் கெட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த தயிரை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு கரண்டியை வச்சு கலக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து கூட ஒரு பல்ஸ் வந்து கொடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு இதில் சேர்க்கலாம். ஆனால் நீங்கள் கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கும் போதே உங்களுக்கு தயிர் வந்து நல்லா ஸ்மூத்தாக ஆகிடும். இப்போ இந்த அளவுக்கு தயிரை நம்ம நல்லா பீட் பண்ணிவிட்டு இந்த கலவையோடு நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி தயிர் வந்து நல்லா திக்காக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தயிர் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் வந்து இந்த மோர் குழம்பை கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி லேசாக கலந்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஏன்னா தயிர் சேர்த்துட்டு கொதிக்க வச்சா திரிஞ்சா மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி தயிர் சேர்த்துட்டு அது நல்லா நொர கட்டி வரும். அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அதோட டெக்ஸ்சர் இப்போவே நல்லா வந்துருச்சு. நல்லா திக்காக கலரும் பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இது லேசாக நொர கட்டி வந்தால் போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கூட கொஞ்சமாக வந்து அந்த தயிர் பாத்திரத்துலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை வந்து அலசனா மாதிரி இதில் ஊற்றிக்கோங்க, அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இது கூட லாஸ்ட்டாக வந்து நல்லா தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
அவ்வளோதான். இப்போ நமக்கு சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் மேலே வந்து இந்த மாதிரி நுர கட்டின மாதிரி வந்துருச்சுல. இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜு. இதுக்கு மேலே நம்ம கொதிக்க விடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு பாத்திரத்தில் தான் மாற்றுறதுனா மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து நல்லா சுட சுட சாதத்தில் இதை போட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு மோர் குழம்பு ஈஸியாக இதே மாதிரி நீங்கள் பண்ணிடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இது நல்லா சூடான சாதத்தோட கூட உருளைக்கிழங்கு ஃப்ரையோ இல்லை வந்து கருணக்கிழங்கு அந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ண ஏதாவது ஒரு பொரியல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது இந்த மாதிரி இறக்கிட்டு லேசாக ஒரு 2 சொட்டு தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றிடுங்க. இன்னும் நல்லா வாசனையாக ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை அந்த மாதிரி சேர்த்துருங்க. அவ்வளோதான், சூப்பராக டேஸ்டியாக இன்ஸ்டன்ட் ஒரு மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. குவிக்காக பண்ணிடலாம் நீங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் சூப்பரான ரெசிபி இது. கண்டிப்பாக எல்லோருமே இதை வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ரெகுலராக வீடியோவும் போட்டுட்ருக்கேன், அந்த வீடியோஸும் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோஸ்க்கும் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இதே மாதிரி தொடர்ந்து எல்லா வீடியோஸ்க்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸாகவும் நிறைய லைக்ஸும் கொடுத்துருக்கீங்க. Thank you so much for your love and support. அதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.